ஸ்ரீமதை ராமானுஜாய நகா சந்திர கிரகணம் ஆவணி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை முழு சந்திர கிரகணம் கிரகணம் ஆரம்பம் இரவு ஒன்பது ஐம்பத்தி ஏழு மணிக்கு கிரகண மத்தியமம் இரவு பதினொன்று நாற்பத்தி ஒரு மணிக்கு கிரகண முடிவு அதிகாலை ஒன்று இருபத்தி ஆறு மணிக்கு தர்ப்பணம் செய்யும் நேரம் பன்னெண்டு பன்னென்றரை மணிக்கு மேல் கை கால்களை அலம்பிவிட்டு இரண்டு முறை ஆஜமனம் செய்து மூன்று புல் பவித்ரம் போட்டுக்கொண்டு மூன்று தர்பம் ஆசனமும் மூன்று தர்பம் கையில் இடுக்கிக் கொண்டு பிராணாயாமம் செய்ய வேண்டும் அவாவா ஆச்சாரிய தனின்களை சொல்லிக்கொள்ள கொள்ள வேண்டும் அஸ்மத் குருப்பியோன அஸ்மதே அஸ்மத் பரமகுருப்யோன மகா अस्मत्शर्वगुभ्यो नम बड़ग संप्रदायकार श्रीमाकनाता केशरी वेदात आचार्य वर्ो मे सन्नी दता सदागृती गुरभ्यत गुरुभ्यच्च नमो वाक अदीमे वृणीमहे चद्राद्यौ दंपती जगदापतीशेषूतेन मै शिजरा

శతతం విశ్వక్షేణం తమాశ్రయే హ ప్రాచీనావీతం శ్రీ గోవిందోవిందగోవింద్రీ భగవత మహాపురుషస్ విష్ణో ఆగ్నయ ప్రవర్తమాన అద్య బ్రహ్మణ తృతికపరాతవరా కల్పే వైవస్వత మంతర కలియుగే ప్రథమె పాదే జంబూర్దీబే ഭാരതവരുഷേ ഭരതക്കണ്ടേ ശഹാബ് മേരോ ദക്ഷിണേ പാർശ്വേ അവിമാനെ വ്യവഹാരകെ പ്രഭവാദീഷ്ടംസ്സരാണേ വിശ്വാമസു നാമസംവത്സരെ ദക്ഷിണജിംഹമാസേ ശുക്ലപക്ഷേ പൗർണമായാം ഉപരി പ്രഥമായാം പുണ്യതിഥോ ഭാണുമാസരയുക്തം

அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா பெயர் ஷர்வணம் வசுருதிர ஆதித்ய ஸ்வரூபாணம் அஸ்மது பித்திரபிதா பிரபிதாம அம்மா இல்லாதவா மட்டும் அப்பாவலி கோத்திரம் கோத்திர அம்மா பாட்டி கொள்ளு பாட்டி பெயர் நான அஸ்மது மாதிரி பிதாமிகி பிரபிதாமகீன அம்மா இருக்கிறவா அப்பாவலி கோரம் கோத்தா அப்பாவி நம்மா அப்பாவின் பாட்டி அப்பாவின் கொள்ளு பாட்டி பெயர் நம் அஸ்மே பித்த பித்த பித்தமீ பித்து பிரவிதமீனிகோத்தம் கோத்தாண்டம் அம்மாவின் அப்பா அம்மாவின் தாத்த அம்மாவின் கொள்ளுதாத்த பெயர் ஷர்மருதிர ஆதித்தூம் மாது மாதா மாத பித்தம மாதிரிமஹா கோத்திரம் கோராஜா அம்மாவின் அம்மா அம்மாவின் பாட்டி அம்மாவின் கொள்ளு பாட்டி பெயர் நான அஸ்மீ பிதா மாதிரி பிரபிதமகீன்திருப்பிய திலதர்பண ரூபேன அத்திய கரிஷே உபவீதம் செய்து கொண்டு இடுக்கை வலதுபக்வம் சேர்த்துவிட்டு ஜலத்தினால் கையை தொழைத்து கொண்டு சுனியாம்ய, பகவானேவனீயாமியூபிதி பிரபதி சுசேஷத, ஏகரசேன ஆத்மகாஸ் உபகரணைதிரோஜனாயமருஷா சர்வசேஷி ஷிவப்பதி சுசேஷ பூதமிதம் சோமோபரா ஷார்த கர்ம பகவான் சுஷ்மை புண்ணணூபா ஏவ சுஷ்மீதை காரையீதம் செய்து கொண்டு தர்ப்பணம் செய்ய போதும் தாம்பளத்தில் ஜலத்தினால் பிரோக்ஷம் செய்யும் மந்திரம் அப்பக்தாபுசி பிசாச்சா ஏட்சய்தீ இதோ அண்ணோன் எத்ரேஷாம் கதம் மனஹா உதீர்தான் அபர உத்ன உண்மியமா பித்தர சோமிய சா அசுனயு அவர்தா தேனோன் பித்தரோகவவி பவித்திரோவா சர்வஸ் கதோபிவா யமரேத்து புண்டரீகாட்சம் சாக்கியம் மபியரஸ் சூச்சி தப்பணம் செய்யும் தாம்பாலத்தில் எல்லுஜலத்தினால் பிரோக்ஷணம் செய்ய வேண்டும் ஸ்ரீமதே ஒரு பொருபுனம் தாம்பாளத்தில் மேலையும் மேல் வைத்துவிட்டு எல்லை எடுத்துக்கொண்டு ஆய் சோமிய கம்பீரை பதி பிரஜா அஸ்மியம் ததத்து கோத்திரம் டுதாரதோ அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா பயர் சர்மஹான் வசுருதிரூபன் அஸ்மது பித பித பிரபித்தமான் சபத்னா ஆஹையமீ எல்லை அந்த புக் குணத்தில் சேர்க்க வேண்டும் பிறகு இன்னொரு புக் குணத்தை எடுத்துக்கொண்டு சக்தி பரி ஊர்மதுஷோணம் இதுபியா வராமியம் அமன் சீதன் துமே பித்தர சௌமியா பிதா பிரவிதாச்ச அணுகை சா இன்னும் அந்த புக்னத்துடன் வைத்துவிட்டு எல்லை எடுத்து கோத்தாணம் அப்பா தாத்தா கொள்ளு தாத்தாவயர் அசுருத்ர ஆதித்ய ஆதித்யஸ்வரூபாணம் அஸ்மது பித்து பிதா பிரவிதா இடமாசனம் எல்லை அதில் சேர்க்க வேண்டும் பிறகு எள்ளுஞ்சலம் சேர்க்க வேண்டும் இதம் அர்ச்சனம் திருப்பி இன்னொரு தடவை எல்லுஞ்சலம் ஜலம் மந்திரம் சொல்லி முடித்த பிறகு சேர்க்க வேண்டும் ஊர்ஜம் மகந்தி அமிர்தம் கிருதம் கீலாளம் கீழாளம் பரிஷுதம் சுதாஸ்தற்பகத்தமே அஸ்மது பிது கட்டவரல் வழியாக சேர்க்க வேண்டும் பிறகு தாம்பாளத்தில் கீழே மேற்கு பக்கமாக இன்னொரு குணம் வைத்து விட்டு ஆவாகன மந்திரம் எல்லை எடுத்துக்கொண்டு ஆயாது मतुपितताम्य गंभीरई पति पूर्व प्रजा अस्मभ्यं दधते रखिंच दीर्घायु तुंच अम्मावली अम्मावलिगोत्र गोत्रा अम्मावीन नप्पा अम्मावी दाता अम्माव कोता शर्मण अम्मा वसुरुद्र आदिस्वूप अस्मत् मतह मतुताम प्रविताम ோர்னம் எடுத்துக்கொண்டு சகதம் தூர்ணா மதம் பித்தியஸ்தீதே பித்தர சௌமியா பிதா பிரவிதாச்ச அணுகை சா அம்மா அம்மாவின் அப்ப அம்மாவின் தாத்தா அம்மாவின் கொள்ளு தாத்தா சர்வா வசுருத்ர ஆதித்ய சுரூபானாம் அஸ்மத் மாது மாதப்பிதாம மாது பிரபிதாமகாணம் சபத்னிகாம் இதனம் அந்த புக்ணத்தை பின்னோல் புக்குணத்துடன் வைக்க வேண்டும் ஆவாகன பண்ண புக்குணத்துடன் வைக்க வேண்டும் எள்ளும் ஜலமாக சேர்க்க வேண்டும் இதம் அர்ச்சனம் பின்னோல் தடவை எள்ளும் ஜலம் மந்திரம் சொல்லி முடித்த பிறகு சேர்க்க வேண்டும் ஊர்ஜம் மகந்தி அமிர்தம்

உண்மையமா பித்தர சௌமியா சக அசுன அவிர்தா தேனோன் பித்தோவலி அப்பயர்ண பசு அஸ்மன் சதான மூன்று முறை தப்பணம் செய்ய வேண்டும் அங்கி பித்தர நமர்வாணவ சௌமியா சா துமையினா கோத்தாண் அப்பாபயண வசுப்பன் அஸ்மீனா தர்ப்பமி மூன்று முறை தப்பணம் செய்ய வேண்டும் ఆయన్తున పితర మనోజలస్నిస్వాత్ పతిభ దేవై అస్మిన్ యజ్ఞ శతగామన్తు అతిభ్రమంతుస్మాన్ గోత్రం గోత్రన్ అపాపయన్ శణ వశురూపాన్ అస్మత్త శనమస్తర్ప్యామి మూడు మురై తర్పణం సయ్యవేమ్ ऊर्ज अमरतम अमृत कृतंपय कीलाल परिषुद सदास्तर्पय तर्पयतमे अस्मत् पितृन्पावी गोत्र गोत्रापय शर्मण रुद्र रूप अस्मत् पिताम सदा नमस्तर्पयामी मूंमु वेल्लुम जलम से पिता सदाभ्य सदा नम पितामहे सदाभ्य सदा नम பிரபித்தமே சதாபிய சதா நகா அக்ஷன் பித்தர அப்பாவலி கோத்தாண் தாத்தா சர்வா ருதூபித்தமான் சதாஸ்தியாமி வெள்ளுமூன்று முறை செய்ய வேண்டும் ஏ சேக ப ये चने का याग चा विद्मा यागम उचना प्रविद्मा अपने ताने विक्ता ये दिते जाता दाह तेजा प्रथम सदगा मदंतु गोत्राण ताता वेर शर्मना रुद्र रूपान अस्मुते पितामहान महान सदा नमस्तत्त्वगामी एल्लम जलम मुंड्र मुरे शय्या वेन्दम बीटा वेन्दम மதுபாத்த ஹாய் மதுக் க்ஷர்த்தி சிந்தவா மாத்வினா சந்தோஷதீர் தாயர் சர்மண ஆதித்தூப்பான் அஸ்மே பிரபா மகான் சதா நிதாமி எள்ளுஞ்சலம் மூன்று முறை விடவேண்டம் மது நம் முதோசசி மதுமதே பார்த்திவம் ரஜ மதுத்யௌ அஸ் நிதா கோத்திரம் கொள்ளு தாத்தவயர் ஆதித் அஸ்மது பிரபிதமான்ஜாமி எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும் மதுமா மனஸ் மதுமஸ்துசூரிய மாதீர் பந்தம் கோத்தாண் கொள்ளு தாத்தவ்ண ஆதித் அஸ்மது பிரபிதமஹான் சுவான எும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும் அம்மா இல்லாதவா கோத் கோத்தா அம்மா பெயர் நாம்னி பசுபத்னிணி அஸ்மத் மாத்தூன் சதானமஸ்தாமி கோத்தாஹ அம்மா பெயர் நாம்னீ பசுபத்னிணி அஸ்மத் மாதூன் சதானமஸ்தாமி கோத்தா நாம்னீ அம்மா பெயர் பசுபத்னிணி අස්මත මාත්‍රුණ ශධාන මස්ත්‍රගාමී ගෝතරහ පාතිිපකර නාම්නී රුද්දරපත්මීරූ පිෙනි අස්මත පිතා මගේ ස්‍රධාන මස්ත්‍රගාමී ගොතරාහ පාටිපකර නාම්නී රුද්රපත්මීරු පිණී අස්මත පිතා මගේ ශධාන මස්ත්‍රප්‍රගාමී ගොතරාහ පාටිපගර නාම්නී ರುದ್ರಪತ್ನಿ ರೂಪಿಣಿ ಅಸ್ಮತ್ ಪಿತಾಮಹಿ ಸದಾ ನಮಸ್ತತ್ವ ಜಾಮಿ ಗೋತ್ರ ಗೋತ್ರಾಹ ಕೊಳ್ಳುಪಾಡ್ಯ ಬಯ್ಯ ನಾಮ್ನಿ ಆದಿತ್ಯಪತ್ನಿ ರೂಪಿಣಿ ಅಸ್ಮತ್ ಪ್ರಭಿತಮೀ ಶನಮಸ್ತರ್ಪಿಯಾ ಗೋತ್ರ ಕೊು ಪಾಟೀರ್ನಾಂ ಆತ್ಯಪತ್ನಿ ಅಸ್ಮದ ಪ್ರಭಿತಮೀ ಶನಮಸ್ತರ್ಪಿಯ ಗೋತ್ರ ಕೊು ಪಾಟೀರ್ನಾಂ ಆತ್ಯಪತ್ನೀ ಅಸ್ಮದ ಪ್ರಭಿತಮೀ ಶನತರ್ಪಿಯ ಅಮ್ಮ ಇರು ಸೊಲ್ಲೇಂದಿಯದು ಗೋತ್ರ ಅಸ್ಮತ್ ಪಿಮಹೀ ಶತರ್ಪಿಯ ගොත්‍රාහ පාටි පගර නාම්න්නේ අස්මතය පිතාමගේ ශදාාන මස්ත්‍ර ප්‍රගාමී ගොතරහ පාටි පගත් නම්න්නේ අස්මතය පිතාමගේ ශ්‍රධාන මස්ත්‍ර ප්‍රගාමී ගොතරහ කොල්ලු පාටි පකත් නාම්න්නේ ඇස්මතය පිදු පිතාමගේ ශ්‍රධාන මස්තර ප්‍රගාමී ගොතරහ නාම්න්නේ කොල්ලු පාටි පකත් අස්මතය පිදු පිතා මගේ ශධානමස්ත්‍ර ප්‍රගාමී ගොතරාහ

எல்லோரும் செய்ய வேண்டியது ஜாத்தாஜா கோத்தோத் ஜாத்தாஜா பித்தூன் சுதானம் அஸ்திரியாமி எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டியது கோத்தாஹோத்திரம் ஜாத்தாஜா பித்திருபத்னிஸ்வதானம் அஸ்திரியாமி எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும் ஊர்ஜம் அகந்தி அமர்தம் கிருதம்பயா கீழாளம் பரிஷுதம் தர்ப்பயதமே அஸ்மது பித் தர்ப்பணம் செய்த புக்னத்தில் அப்பிரதட்சிணமாக மூன்று முறை சொத்து வேண்டும் திருப்ய திருப்யது கீழிருக்கும் தர்பம் அம்மாவீர் உதீர்தான் அபர அவர சா உன்மான் பித்தர சோமிய சக அசுன அபர் கார்த்தோன் பித்தரோகவீஷு அம்மாவலி அசுரூபான் அஸ்மது மாதா மாது சதா மாதப்பதான மூன்று முறை எள்ளும் ஜலம் விட வேண்டும் அங்கிர்சோனா பித்தர நவகா அத்தர் வாண மிருகவ சௌமிய சாம் வய சுமையா அபிபிரேஷ மனசே சம அம்மா அம்மாவினப்பாவையர்மணு அஸ்மான் சதான மாத பித்தூன் சதன்தா எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும் ஆயன் துணா மனோஜபிஸ் பதிதானை அமன் யே சதா வந்த அதிபிரவன் தேவந்தஸ்மாத் கோத்தாண் அம்மாவினப்பாபயர் ஷர்ம வசுப்பன் அஸ்மன் சதானியமிள்ளுஞ்சலம் மூன்று முறை வேட வேண்டும் ஊர்ஜம் வந்தி அமர் கிருத்தம் பய கீழாழம் பரிஷுதம் சதாஸ்தர் மே அஸ்மது மாதப்பூன் அம்மாலி கோத்தாண் அம்மாவின் தாத்தாண ருதிரூப்பன் அஸ்மது மாதப்பித்தமஹான் சதா நமஸ்தாமி எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும் Earth... पितर्प यहाँ सदाविय यहाँ सदानमहां पितामहे सदा सदाविय यहाँ सदानमहां प्रवितामहे यहाँ सदाविय यहाँ सदानमहां अक्षण पितरहां अम्मा वली गोत्रम गोत्रां अम्मा विं दाताबेर शर्मनहां रुद्र रूपां जलम मुड्र मुरई मिडबे एल्डम ये छे ये च

மதுபாத்திராயே மதுக் கஷந்த சிந்தவா மாதீ நூத்தீ கோத்திரம் கோத்ரான் அம்மாவின் கொள்ளு தாத்தபயர்வண ஆதித்தருன் அஸ்மே மாதிரி மகான் சதானமஸ்தாமிஞ்சம் ஜலம் மூன்று முறை விடவேண்டும் மது நம் மதோசசி மதுமத்து பாஜ மது அஸ் நித்த கோத்திரம் கோத்ரான் அம்மாவின் கொள்ளு தாத்தபயர்வணா ஆதித்திரூபன் அஸ்மது மாத பிரவிதா மஹான் சதானி எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும் விடவேண்டும் மதுமனஸி மதுமாவம் அஸ்தூரிய மாத்வீர் பத்து நோத்தம் அம்மாவலி அம்மாவி கொள்ளு தாத்தார்வணா ஆதித்திரூபன் அஸ்மது மாத சதா சதானாமி எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும் அம்மா ஸ்ரீவர்களி கோத்திரம் கோ அம்மாவின் அம்மா பெயர் நா வசுபத் நீ அஸ்மே மாதமகி சதானி மூன்று முறை அம்மாவின் மாயர் நா வசுபத் நீ அஸ்மது மாதமகி சதானி அம்மா கோத்திரம் வளிகோ அம்மாவின் அம்மா பெயர் நா అశుపత్ని అస్మదే మాతమీ శానమస్తర్పయామి గోత్రా అమ్మావళిగోత్రం అమ్మావీన్ పాటివహర్ నాంని రుద్రపత్నిణీ అస్మదే మాతుమహీ శానమస్తర్పయామి అమ్మావళిగోత్రం గోత్రా అమ్మావీన్ పాటివయర్ నాంని రుద్రపత్ అస్మదే మాతుమహీ శర్పగామి గోత్ర అమ్మావళిగోత్రం గోత్ర అమ్మావి పాటివయర్ నామ్ని రుద్రపత్ని అస్మద్ మాతుమహీ శ్రదానస్తర్పజామీ అమ్మావళిగోత్రం గోత్రం అమ్మా విన్ కొల్ పాటివయర్ నామ్ని ఆదిత్యపత్ని అస్మద్ మాతు ప్రవితమీ శ్రదార్తీ అమ్మావళి గోత్రం గోత్రా అమ్మా విన్ కళ్ళు పాటివయర్ ஆதித்ய பத்னி ஆதித்தியபத்ணி அஸ்மது மாத பிரவிதாகி சதானமஸ்திரியமி அம்மாவளி கோத்தா அம்மாவின் கொள்ளு பாண்டிபெயர் நாம்ன ஆதித்யபத்ணி அஸ்மது மாதப்பிரவிதாகி சதானமஸ்திராமிஜாத்த பித்தூன் மாதப்பூன் மூன்று முறை எள்ளும் ஜலம் விட வேண்டும் இடவேண்டும்

எல்லை தொடைத்து கொண்டு கையில் கையை கூப்பி மந்திரம் சொல்ல வேண்டும் எந்திரித்தினென்று சொல்ல வேண்டும் நமோவ ரசாய நமோவ பிதர சுஷ்மாய நமோவ பித்தர ஜீவாய நமோவ பித்தர சதாஜி நமோவ மண்யவே நமோவ கோராஜ பிதரஹா நமோ ஏ தமின் ந்தேனு எூய்தசிகே அஹந்தம் வசி பூயாசம் பிறகு உபவீதம் செய்து தாம்பாலத்தை மூன்று முறை பிரதட்சணமாக சுத்த வேண்டும் മന്തിരം വാജേവാജേ അപതവാജിന്റരേഷു ലിപ്ഞാ അസ്വമദ്ധിബ മാതകം താഥ പതിയാണേവ്യതൃഭ്യ മഹായോഭ്യം നമസ്ാ സ്വായൈ നിത്യമേ നമോ നമ മൂന്മുറി ശുക്കിരത് கிழக்க பார்த்து இரண்டு முறை நான்கு முறை சேவிக்க வேண்டும் அவாவா சம்பிரதாய பிரகாரம் சேவிக்க வேண்டும் சேவித்த பிறகு அபிவாதனம் செய்ய வேண்டும் அபிவாதனம் செய்த பிறகு பிராச்சீனாதீதம் செய்து உட்கார்ந்து கொண்டு எல்லை எடுத்து அப்பாவளி கோத்திரம் கோத்ரான் அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா பெயர் ஆதித்ய ஆதி அஸ்மத் பிது பிதாமிரபிதாமான் சபத்னீகா யதாஸ்தானம் பிரதிஷ்டமி மேலிருக்கும் புகுணத்தில் எல்லை மட்டும் சேர்க்க வேண்டும் பிறகு கீழ் புகுணம் அம்மாவளி கோத்திரம் கோத்திரான் அம்மாவின் அப்பா பெயர் அம்மாவின் தாத்தா பெயர் அம்மாவின் கொள்ளு தாத்தா பெயர் சர்மண வசுருதிர ஆதியஸ்வரூபான் அஸ்மத் மாதா மகன் மாதப்பிதாமான் சமத்நீகான் யதாஸ்தானம் பிரதிஷ்டாபீ புகுணத்தில் எல்லை மற்றும் சேர்க்க வேண்டும் பிறகு தாம்பாளத்தில் இருக்கும் புகுணத்தை அவிழ்க்க வேண்டும் விசர்ஜனம் செய்ய வேண்டும் அவிழ்த்து எல்லா நுனிகளும் ஒன்றாக இருக்கும்படி செய்து வலது கை கட்டவரல் வழியாக நுனிகளை வைத்து எல்லை சேர்த்து கொண்டு மந்திரம் சொல்லி முடித்த பிறகு கட்டவரல் வழியாக ஜலத்துடன் சேர்த்து கீழே சேர்க்க வேண்டும் ஏஷான ஏஷான பிதா ந பிராதா ந பந்துகு நானே கோத்ரிணா தே திருப்தி மகிழா ஜாந்து மயா தக்தை குஷை ஸ்திலை திருப்பியத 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 கீழே சேர்த்து விட்டு தாம்பாளத்தை சேர்க்க வேண்டும் எள்ளில்லாமல் கையை அலும்பிவிட்டு உபவீதம் செய்து பவித்திரத்தை காதில் வைத்துக் கொண்டு ஆசமனம் செய்ய வேண்டும் பிறகு பவித்திரத்தை கையில் போட்டுக்கொண்டு வடகள சம்பிரதாயக்காரா கையை கூப்பி கொண்டு பகவானேவ ரசேன अने आत्मना कत्रा सुखी यिच्छा उपकरण यही स्वारा दनेक प्रयोजन आज परमा पुरुषा सर्वशेषी शिव पदीही सुशेषा भूता मीतम शोभोपराक्क पुण्यकाले शारदा कर्म भगवान सुषमी सुप्रीतके स्वयं एव कारितवाने सर्वम् श्री ही कृष्ण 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 कृष्णा, कृष्णा तिन्ना உள்ளங்கையில் உள்ளங்க சேர்த்து கொண்டு காய மனசா ஆத்ம பிரபு நாராயணாயேதி சமர்ப்பாமி சர்வம் கிருஷ்ணாத்மனமஸ்து கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா இரண்டு சம்பிரதாயக்காராலும் பவித்ரத்தை விசர்ஜனம் செய்து இரண்டு முறை ஆச்சமனம் செய்ய வேண்டும் ராம் ராம்